சென்னையில் நடந்த இசை வெளியீட்டு விழா ஒன்றில் பேசிய தயாரிப்பாளர் Thenappan, GV Prakash good bad ugly திரைப்படத்தில் இளையராஜா பாடலை பயன்படுத்துவதற்கு காரணம் அந்த படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் என தயாரிப்பாளர் தேனப்பன் தெரிவித்துள்ளார்.
அப்புறம் ஒரு போன ஆடியோ ரிலீஸில் வந்து ஒரு கங்கைமரன் சார் சொல்லியிருந்தார், ஒரு ஜிவி பிரகாஷ் மேலே என்ன கோவம் தெரில, 7 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, அவர் வந்து எங்கள் சாங்கை யூஸ் பண்ணார் அப்படின்னு, அந்த ராஜா சார் சாங்கை அவருக்கு வேலை தெரியலையாங்கிற மாதிரி. ஜிவி பிரகாஷ் வந்து அவ்வளோ தங்கமான மனுஷங்க. அவர் 7 கோடி வாங்குறது வந்து இவருக்கு என்ன ஏதாவது வயித்தெரிச்சலாக காண்டான்னு தெரில. எத்தனையோ பஞ்சாயத்துக்கு நான் ஜிவி பிரகாஷ்கிட்ட போய் கேட்டிருக்கேன். எத்தனையோ படம், இப்போ ரீசெண்டாக கூட படம் பேர் சொல்லக்கூடாது, நைட்டு ஒரு 60 லட்ச ரூபா சம்பளத்தை விட்டு கொடுத்தா என் சம்பளத்தால் படம் நிற்குதானே, நான் விட்டு கொடுத்துறேன்னு அப்படின்னு சொல்லி எத்தனையோ படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுவார். சம்பளத்தை விட்டு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட தப்பு கிடையாது அந்த படத்தில் குட் பேட் அக்லியில் அந்த சாங் வச்சது, அது டைரக்டரோட விருப்பம். ஏன் இப்போ ராஜா சார் பண்ண அந்த பிதாமகனில் கூட இவர் வடி சிம்ரன் ஆடுற சாங்கில் எல்லாம் இப்போ அந்த MSV பாட்டு தான் பாடியிருப்பாங்க. அப்போ என்ன ராஜா சாருக்கு வேலையை தெரியலன்னு சொல்ல முடியுமா?